தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்திலிருந்து அபிஷியலாக என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, மொத்தமாக 750 காலி பணியிடங்கள் நிரப்புவது குறித்து என்ன அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் TNUSRBயிலிருந்து காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்பு சேவை துறையில் 750 சப் இன்ஸ்பெக்டர் பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். பட்டப்படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் இந்த சப் இன்ஸ்பெக்டர் காலி பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க தகுதி உடையவர்கள். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 1/7/2023 தேதி அடிப்படையில் 20 வயது நிரம்பியராகவும் 30 வயதிற்குள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது 1/7/1993 தேதிக்கு பின்னர் 1/7/2003க்கு முன்னர் பிறந்தவர்களாக இருக்க வேண்டும். வயது வரம்புல சம்பந்தப்பட்ட பிரிவுகளின் அடிப்படையில் தளர்வும் அளிக்கப்பட்டுள்ளது என்பதையும் தெரிவிச்சிருக்காங்க. தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு மற்றும் உடல் தகுதி தேர்வு மற்றும் ஆவண சரிபார்ப்பு போன்ற முறையில் தகுதியான நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். எழுத்து தேர்வில் தமிழ் தகுதி தேர்வும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தமிழ் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று எழுத்து தேர்வு, உடல் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுகிறவர்கள் ஆவண சரிபார்ப்பின் மூலம் அனைத்து தகுதியையும் நிரப்பக்கூடிய நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. விண்ணப்பிப்பதற்கு கடைசி தேதி 30/6/2023. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் tnusrb.tn.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். இது TNUSRBயிலிருந்து வந்திருக்க அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட். இதுபோன்று தமிழகத்தில் பல்வேறு துறைகளில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டு வராங்க. இந்த தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க.